அப்படியே அங்கே நின்று. ஏ அதான் pali perumal, அதான் pali perumal. அந்த தண்ணி தெரியுது பாரு. ஆ வராங்க சார். அந்த தண்ணி தெரியுது பாரு, அதான் pali perumal.
லெஃப்ட் சைடு செம்மையாக இருக்குது மேகம். அப்படியே லெஃப்டில் பாருங்க மேகத்தை.
தெரியுதா ஃபோனில்? என்ன தெரியுது? பகல்ல நைட்.
அங்கே தான் இருக்க மாட்டேங்குது. பாலி பாலி பெருமாளா இதுக்குள்ளையா? இந்த கோயிலுக்கே தடம் போகுதா?
அந்த முன்னாடி இருக்க மேகங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் ஆக்சுவலாக கண்கொள்ளா காட்சி, செம்ம.
வாத்து பார் எப்படி போகுது பார், சூப்பராக. இதான் பாலி பெருமாளா? pali perumal.
இங்கே வந்ததில்ல
இல்லைண்ணா, இல்லைல்ல இல்லைல்ல, நீங்கள் தான் பாபு கணக்கு, நீங்கள் மூணு பேர் தான் வந்தீங்க. ஆ
இந்த உயரமான இடத்துல இங்கே போய் தண்ணி நிற்கும். அடிக்காத அடிக்காத. சம்மந்தம் இல்லாமல் மணி ஜனங்க வந்து மணி அடிச்சிட்டாலும் ஒரு பூ பூஜை நடக்குது, ஏதோ பொங்கச்சோறு கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்கன்னு வருவாங்க. நம்ம வந்து சம்மந்தம் இல்லாமல் கொடுப்பான்னு தான் பண்ணுவோம். அப்போ எல்லாம்
சங்ககிரி மலைக்கோட்டை சூப்பராக தெரியுது பாருங்கள்.
ஆக்சுவலாக நேற்றெல்லாம் மக்கள் நிறையா வந்திருப்பாங்கட்டிருக்கு. ஆஞ்சநேயர் பெருமாள் கோயில்னாவே கம்பல்சரி ஆஞ்சநேயர் இருப்பார். இங்கேயும் ஆஞ்சநேயர் இருக்கார்.
வழிபாடு பழசாக இருக்கும். மேல் கட்டடமெல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. மேல் கட்டடம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்கிற வழிபாடு வந்து பல ரொம்ப பழசாக இருக்கும். காலப்போக்கில் மக்களுக்கு வசதி வர வர கோயில் அப்படியே பெருசு பண்ணிட்டு பண்ணுறது தான். ஏன் தட்டா ஊரே கிடையாது.
suriyamalai காடு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாலியை வச்சு தான் அந்த கோவில் பேரே வந்திருக்க மாட்டிருக்கு, pali perumal அப்படின்ட்டு. சேலம் மாவட்டத்தில் இருக்குது இந்த மலை. இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட மலைகள் இருக்குது. கொங்கண சித்தர் வாழ்ந்த குகை இருக்குது, மங்கமலையான் perumal Kovil இருக்குது.
pali perumal இங்கே பாருங்கள், அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலி தான். கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலி, ஏகப்பட்ட தண்ணீர் குளங்கள் எல்லாம் பாறையெல்லாம் வெட்டி எடுத்த மாதிரி இருக்கா இல்லைன்னு தெரில. அங்கங்கே பாருங்கள், அங்கேருந்து தண்ணி அப்படியே ஊற்று மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அப்படியே ஃபுல்லாக அங்கேருந்தாலும் வருது. ஃபுல்லாக suriyamalai. அந்த ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மங்கமலையான் perumal Kovil. நாங்கள் பார்த்தீங்கன்னா போனது இந்த இடத்துக்கு, நடுவில் மலைக்கு நடுவில் ummathi perumal Kovil. அதுலேருந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு pali perumal Kovil. கோவிலுக்கு பின்னாடி தான் இருக்கும். வித்தியாசமாக இருக்குது எல்லாமே. ஃபுல்லாக கிராமம்தான். எல்லாம் பாருங்கள், நல்லா மழை பெஞ்சதுனால புற்கள்லாம் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது.
இங்கே பாருங்கள், இந்த பாலி ஆக்சுவலாக ஆழமெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரில. ஒரு கல்லெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தோம். பட் அந்த சவுண்டே கொஞ்சம் ரொம்ப ஆழமாக இருக்க மாதிரி தான் இருந்தது. பட் இந்த மாதிரி புதுசாக ஒரு இடத்துக்கு வரும்போது கம்பல்சரி மக்கள்னாலும் சரி யார் இருந்தாலும் சரி குளிக்கக்கூடாது. ரெகுலராக ஒரு இடத்துல குளிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வேணால் உள்ளூர் மக்கள் இந்த இடத்துக்கு போகலான்னு சொன்னால் போகலாம். பட் இல்லைனா கம்பல்சரி குளிக்கக்கூடாது.
நம்ம பையன் பையன் நம்ம பையன் ஃபுட்டு தான். அதான் ரெண்டு பசங்க ம் நான் இங்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் அனுப்பிவிட்டேன். நான் அந்த இது கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் நெடுங்கல் போட்டீங்கல்ல, அந்த நெடுங்கல்ல தான் இங்கே அனுப்பிவிட்டேன். வரேன்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே பசங்களுக்கு போட்டேன், இவர் தான் பாருன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அவங்களுடைய இது அப்படியே எடுத்து லிங்க் அனுப்பிவிட்டேன். அந்த பையன் நிறையா போட்டு அவங்களாம் ஃபேஸ்புக்கில் காசு பார்த்துட்டு இருக்கான்.
நீங்களாம் யூடியூப் வச்சுருக்கீங்க, இல்லை யூடியூப் வச்சுருக்கீங்க.
எனக்கெல்லாம் வந்து நான் நான் அந்த இது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை.
நான் அதான் ஃபஸ்ட்டு ரெண்டு போய் பார்த்தேன். அந்த சொன்னால் அந்த மாதிரி போடணும் பொண்ணுன்னு சொல்லிட்டே இருப்பான். அப்புறம் அதே மாதிரி அதுவும் நம்ம அதுக்காகவே போட்டோ போடுறது அலையிற மாதிரி நம்ம வயசுக்கு அதெல்லாம் செட் ஆகும் விட்டுட்டுங்க.
உண்டியே வித்தியாசமாக வச்சுருக்கான், சூப்பராக இருக்கும்.
அதை கண்டுக்கிறது இல்லை.
ஒன்று வந்து சாதாரண வந்து பிஸ்னஸ் மோடுக்கு மாற்ற வந்து ஒரு பெரிய யோசிச்சுட்டு இருக்கு.
ம்
அதுவே வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம். நீங்கள் என்னமோ ஃபிக்ஸ் பண்ணீங்க, நமக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது.
ஆமாம், ரிட்டன் ஆக முடியாது. இங்கே இருக்கா? நான் மூஞ்ச காமிச்சிட்றேன். நான் இல்லாமல் ஒரு வீடியோ வரணும்.
இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஓன் வெஹிக்கிள் தான் வர முடியும். பஸ் வசதியெல்லாம் இங்கே கிடையாது. ஒன்று டூ வீலர் இல்லைனா கார், அதில் தான் வர முடியும். பார்த்துங்க, கூகுள் மேப் லிங்க் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் வரணும் அப்படின்னா வரலாம். பட் இந்த suriyamalai யில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள் நிறைய மறைஞ்சு கிடக்கு. அது அடுத்தடுத்த வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க. பட் இன்னமும் இருக்குது நிறையா. கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Vasanth Jack vlogs. அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பார்ப்போம், சூப்பராக இருக்கும். அடுத்தது இப்போ அந்த புதுசாக வந்திருக்க ஹை பட்டனே ஒரு கிளிக் பண்ணிக்கங்க. suriyamalai பயணம் இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது.